அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ஐயா Stalin அவர்களுடைய எக்ஸ் தளத்தில் ஒரு காணொலி ஒன்றை இன்றைக்கு காலையிலே பதிவேற்றியிருக்கிறார். அதை பார்த்ததுலேருந்து என்னால் பேசாமல் இருக்க முடியலை. ஏனென்றால் அவர் பேசிய பேச்சுகள் அப்படிப்பட்ட பேச்சுகள். ஒரு 7-8 கேள்விகள் அவரிடம் கேட்கப்படுகிறது. அந்த கேள்விகளுக்கான பதிலை அவர் கொடுக்கிறார். கேள்வியும் ஏற்கனவே எழுதப்பட்ட கேள்விதான், பதிலும் ஏற்கனவே எழுதி கொடுக்கப்பட்ட பதிலும் தான். அது எல்லோருக்குமே தெரியும். இருந்தாலும் அவர் பேசிய பேச்சுகள் இருக்கிறது இல்லையா, பேசாமல் கடந்து செல்ல முடியவில்லை. முதல் கேள்வி என்ன கேட்கப்படுகிறது என்றால், அவரிடம் தலைவர் முதல்வர் இப்போது அப்பா என்றும் உங்களை அழைக்கிறார்களே என்ற கேள்வி. அந்த கேள்விக்கு அவர் என்ன பதில் சொல்கிறாருன்னா, ஆமாம், நான் அமைப்பினுடைய தலைவராக இருக்கிற காரணத்தால் என்னை தலைவர் என்று அழைக்கிறார்கள், முதலமைச்சராகவும் இருக்கிறதால் என்னை முதல்வர் என்று அழைக்கிறார்கள், இப்போது இளைய தலைமுறையினர் என்னை அப்பா என்றும் அழைக்கிறார்கள். அப்பா என்கிற இந்த பொறுப்பு என்பது அது ஒரு மாறாத பொறுப்பு. மற்ற எல்லா பொறுப்புக்கும் இன்னொரு நபர் வந்து விடுவார். ஆனால் அப்பா என்கிற பொறுப்பு எப்போதுமே மாறாத ஒரு பொறுப்பு. இளைய தலைமுறையினர் என்னை அப்பா என்று அழைப்பது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, பூரிப்பாக இருக்கிறது. என்னுடைய பொறுப்பு கூடுதலாக அதிகரித்திருப்பதை நான் உணர்கிறேன் என்று ஐயா Stalin அவர்கள் பேசுகிறார். முதல்ல தமிழ்நாட்டு இளைஞர்கள், அதாவது இளைய தலைமுறையினர் உங்களை அப்பா என்று அழைக்கிறார்கள் என்று யார் உங்களிடம் சொல்லியது? யார் உங்களை அப்பா என்று அழைத்தார்கள்? உங்களுடைய அன்பு மகனான மதிப்பிற்குரிய உதயநிதி Stalin அவர்களையும் உங்களுடைய அன்பு மகளான மதிப்பிற்குரிய செந்தாமரை அவர்களையும் தவிர வேறு யார் தமிழ்நாட்டில் உங்களை அப்பா என்று அழைக்கிறார்? யார் அழைப்பது? எங்களுக்கு அப்படி ஒன்றும் தெரியலையே. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சியினுடைய தலைவர்களை இதே போன்று அம்மா என்று, இல்லை கலைஞர் என்று, கேப்டன் என்று, அண்ணன் என்று அழைப்பது வழக்கம். ஏன் உங்களை கூட தளபதி என்று அழைப்பது வழக்கம். உங்களுடைய கட்சியினர் தளபதி என்று அழைக்கிறார்கள். எங்களுக்கு அதுதான் தெரியும். தளபதி என்று நீங்கள் அழைக்கப்படுவது தெரியும். இப்போ புதுசாக இருக்கே அது அப்பா என்று. அப்போ என்ன செய்தியை சொல்ல வர்றீங்க? எப்படி அம்மையார் ஜெயலலிதா அவர்களை அம்மா என்று எல்லோரும் அழைத்தார்களோ அதே போன்று என்னை இனிமேல் அப்பா என்று நீங்கள் எல்லோரும் அழைக்க வேண்டும் என்கிற செய்தியை சொல்ல வருகிறீர்களா? எப்படி உதயநிதி Stalin அவர்களை சின்னவர் என்று அழைக்கிறார்களோ அதே போன்று இனிமேல் என்னை நீங்கள் எல்லோரும் அப்பா என்று அழையுங்கள் என்கிற செய்தியை சொல்ல வருகிறீர்களா? முதலில் அப்பா என்று இவரை யாரும் அழைக்கவே இல்லை. அப்படியே அழைக்க வேண்டும் என்றால் கூட அப்பா என்கிற ஸ்தானத்தில் இருந்து பிள்ளைகளுக்கு ஒரு அப்பா செய்யக்கூடிய பொறுப்புகளில் ஏதாவது ஒன்றை இவர் இந்த நாட்டு மக்களுக்கு செய்திருக்கிறாரா? இவர் சொல்லக்கூடிய இளைய தலைமுறையினருக்கு செய்திருக்கிறாரா எதையாவது ஒன்றை? இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க இளைஞர்கள் படித்து பட்டம் பெற்று வேலை வாய்ப்பு இல்லாமல் திணறி வருகிறார்கள். பொறியியல் பட்டதாரிகள் இன்றைக்கு 10,000 ரூபா 12,000 ரூபா சம்பளத்துக்கு திண்டாடி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுக்க இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பு பெரும் கேள்விக்குறியாக இருக்கிறது. படித்து முடித்து ஒரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு முன்பு தமிழ்நாட்டு இளைஞர்கள் படுகிற பாடு இருக்கே, சொல்லி மாளாது, சொல்லி மாளாது.
அதற்கெல்லாம் என்ன தீர்வை வைத்தீர்கள்? ஒரு தகப்பனாக, ஒரு அப்பாவாக உங்களை அப்பா என்று அழைக்கக்கூடிய தமிழ்நாட்டு இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பையாவது பூர்த்தி செய்தீர்களா? அவர்களுடைய அடிப்படை தேவை அதுதானே. அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் அவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு தேவை. அதையாவது செய்தீர்களா நீங்கள்? ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு நாங்கள் வேலை வாய்ப்பை பெருக்குவோம், நாங்கள் லட்சக்கணக்கில் புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கி வேலை வாய்ப்பு இல்லாத இளைஞர்களே இல்லாத ஒரு சமூகத்தை நாங்கள் உருவாக்குவோம் என்று சொல்லி தானே ஆட்சிக்கு வந்தீர்கள். அப்படிதானே சொன்னீர்கள். ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு எத்தனை வேலை வாய்ப்புகளை உருவாக்கினீர்கள்? சரி, வேலை வாய்ப்பு தான் உருவாக்கல, அது ஒரு புறம் இருக்கட்டும். எந்த அப்பாவாவது வீட்டில் மதுபானத்தை வாங்கி வைத்து தன்னுடைய பிள்ளையை குடி குடி என்று சொல்வார்களா? குடிகாரர்களாக மாற்றுவார்களா? அப்படி நினைப்பார்களா? அப்படி நினைப்பவர் சரியான ஒரு அப்பாவாக இருப்பாரா? ஆனால் நீங்கள் நாடு முழுக்க டாஸ்மாக் கடைகளை திறந்து வைத்து மதுபானத்தை விற்பனை செய்து ஒரு தலைமுறை இளைஞர்களையே குடி போதைக்கு, மது போதைக்கு அடிமைப்படுத்தி நாசம் செய்து வைத்திருக்கிறீர்கள். ஒரு அப்பா செய்யக்கூடிய வேலையாங்க இது. மதுபான விற்பனை குறைந்து விட்டது என்று சொல்லி ரூம் போட்டு யோசிச்சு மதுபான விற்பனையை பெருக்குவதற்கு திட்டம் போடக்கூடிய நபர்கள் இவர்கள். உங்களை அப்பா என்று அழைக்கணுமா இளைய தலைமுறையினர்? தமிழ்நாடு முழுக்க போதைப் பொருட்களின் புழக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்தே வருகிறது. கஞ்சா உள்ளிட்ட பல்வேறு போதைப் பொருட்களுக்கு இளைஞர்கள் அடிமைப்பட்டு சிந்திக்கும் திறனற்ற ஒரு பெரும் கூட்டத்தை இன்றைக்கு உருவாக்கி வைத்திருக்கிறீர்கள் நீங்கள். உங்கள் அப்பா என்று சொல்லணுமா? இந்த போதைப் பொருட்கள் எந்த அளவிற்கு தமிழ்நாட்டு இளைஞர்களை சீரழித்து வைத்திருக்கிறது என்பது எல்லோருக்குமே தெரியும். அதை தடுத்து நிறுத்துவதற்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தீர்களா? அப்புறம் எதுக்குங்க உங்களை அப்பா என்று அழைக்க வேண்டும்? சரி, அதை கூட விடுங்க. அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்படுகிறார். 1.5 மாத காலம் ஆகிறது. இப்போது வரைக்கும் யார் அந்த சார் என்கிற கேள்விக்கான பதில் கிடைக்கல. சரி, அது விசாரணை நடக்கிறது, கண்டுபிடித்து விடுவார்கள் என்று இவர்கள் சொல்கிறார்கள், இருக்கட்டும். நான் என்ன கேள்வி எழுப்புறேன் அப்படின்னா, அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய எஃப்ஐஆர் எப்படி கசிந்தது? ஒரு மாணவியினுடைய எஃப்ஐஆரை கூட பாதுகாக்க முடியாத நீங்கள் தான் உங்களை அப்பா என்று அழைக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? 2 வார காலம் பேசலைங்க இவர். அண்ணா பல்கலைக்கழக சம்பவம் நடந்து 2 வார காலம் அமைதியாக இருந்தார். உண்மையிலேயே தமிழ்நாட்டு இளைஞர்களுடைய அப்பாவாக உங்களை நீங்கள் நினைத்திருந்தால், அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்ட மாணவியினுடைய அப்பாவாக உங்களை நீங்கள் உணர்ந்திருந்தால் உடனடியாக அந்த மாணவியை உங்களுடைய மகளாக நினைத்து தைரியம் கொடுத்திருப்பீங்க இல்லையா? பேசவே இல்லை. பல அழுத்தங்களுக்கு பிறகுதான், எதிர்கட்சிகளுடைய அழுத்தங்களுக்கு பிறகு, விமர்சனங்களுக்கு பிறகு 2 வாரம் கழித்து சட்டமன்றத்தில் வந்து நின்று பேசுகிறார். உங்களை அப்பா என்று அழைக்க வேண்டுமா? இதெல்லாம் என்ன மிஸ்டர் Stalin அவர்களே? அடுத்த ரெண்டாவது ஒரு கேள்வி அவரிடம் எழுப்புறாங்க. என்ன கேள்வின்னா, சமீபத்தில் பட்ஜெட் கூட்டத்தொடர் முடிந்திருக்கிறது, பட்ஜெட்டில் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறதே என்கிற கேள்வி எழுப்பப்படுகிறது. இப்போ அவர் அதற்கு என்ன சொல்கிறார் என்றால், எப்போதுமே பட்ஜெட்டில் தமிழ்நாடு புறக்கணிக்கப்படதான் செய்கிறது, தமிழ்நாட்டினுடைய பெயரை கூட சொல்ல மாட்டார்கள் இவர்கள் என்று ஐயா Stalin அவர்கள் பேசுகிறார். நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம், நிதியை பெறுவதற்கு நாங்கள் மத்திய அரசிடம் போராடி கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறார். இதை சொல்வதற்கு ஒரு நாட்டினுடைய முதலமைச்சராக வெட்கமாக இல்லையா உங்களுக்கு?
எத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கிறீர்கள்? அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய வேலை என்ன? எதுக்கு பாராளுமன்றத்துக்கு அனுப்புறீங்க நீங்கள்? 2019 இப்போது வரைக்கும் உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் தானே அத்தனை பேரும், ஒரு சிலரை தவிர. என்ன செய்தார்கள் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம்? எதை சொல்லி நீங்கள் வாக்குகளை சேகரித்தீர்கள்? ஒன்றிய அரசை வீழ்த்த வேண்டும், ஒன்றிய அரசை எதிர்க்க வேண்டும், தமிழ்நாட்டுடைய உரிமைகளை எல்லாம் ஒன்றிய அரசு பறிக்கிறது, நாடாளுமன்றத்திற்கு சென்று நம்முடைய உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கள், எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாட்டிற்கான உரிமைகளை சண்டையிட்டு பெற்று தருவார்கள் என்று தானே சொன்னீர்கள். அப்படி சொல்லித்தானே வாக்குகளை சேகரித்தீர்கள். என்ன செய்தார்கள் உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள்? மத்திய அரசு நிதியே தரல, நிதியே தரல என்பதை சொல்வதற்காகத்தான் உங்களுக்கு மக்கள் வாக்கு செலுத்தினார்களா? இதை சொல்றதுக்காகத்தான் நீங்கள் வந்து தேர்தலில் போட்டியிட்டீர்களா? கடந்த தேர்தலில் ராஜினாமா செஞ்சுட்டு போக வேண்டியதானே உங்களால் பெற்றுத்தர முடியவில்லை என்றால், மாநிலத்திற்கு தேவையான நிதியை கூட பெற்றுத்தர முடியவில்லை என்றால் உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திற்கு சென்று எதற்கு, என்ன பயன்? தேவையில்லையே. அடுத்த கேள்வி என்னன்னா, பெண்களுடைய கல்வி பற்றி நீங்கள் நிறைய பேசுகிறீங்களே, நீங்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு என்னென்ன திட்டங்களை எல்லாம் பெண் கல்விக்காக கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்று. அதுக்கு அவர் வந்து நான் முதல்வன் திட்டம், இல்லம் தேடி கல்வி திட்டம், புதுமை பெண் திட்டம், இப்படி சில திட்டங்களை எல்லாம் சொல்லி இந்த திட்டங்கள் எல்லாம் நிறைய வரவேற்பை பெற்றிருக்கிறதாம். அவருக்கு வந்து நிறைய கடிதம் இருக்கிறதாம், நிறைய பேர் வீடியோ எல்லாம் பேசி வாழ்த்துறாங்களாம் இந்த திட்டத்தை எல்லாம் என்று சொல்லி ஏதோ தமிழ்நாட்டு பெண்களினுடைய கல்வியை முழுமையாக இவர் உறுதிப்படுத்தி விட்டதாக ஒரு தோற்றத்தை உருவாக்கி பேசுகிறார். நம்ம எழுப்பக்கூடிய கேள்வி ஒரே ஒரு கேள்விதான். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கல்வி கடன்களை தள்ளுபடி செய்வோம் என்று சொன்னீர்கள் இல்லையா? தள்ளுபடி செய்து விட்டீர்களா? திட்டத்தை கொண்டு வந்தோம், திட்டத்தை கொண்டு வந்தோம், என்ன திட்டத்தை கொண்டு வந்தீர்கள்? இன்னைக்கு 17 வயதில் ஒரு மாணவன் பள்ளிக்கூடத்தை முடித்து கல்லூரிக்கு நுழையிறான். 17, 17.5 வயதில், 18 வயதுன்னு கூட வைத்துக்கொள்வோமே, 18 வயதில் கல்லூரியில் நுழைந்ததுமே அவனுக்கு கடன் கொடுக்குறீங்க. நீங்கள் கடன் கொடுத்து அவனை கடனாளியாக்குகிறீர்கள். 18 வயசில் கல்வி கடன். அதை பெருமையாக வேற இவர்கள் சொன்னார்கள். கடந்த காலங்களில் இவர்களுடைய ஆட்சியில் கல்வி கடன் கொடுப்பதையே ஒரு பெருமையாக சொன்னார்கள். 18 வயசுல ஒரு மாணவனை கடனாளி ஆக்குவது பெருமையா? பெருமையா? சரி, ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றினீர்களா? இன்றைக்கும் எத்தனையோ மாணவர்கள் கல்வி கடன் கட்ட முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறார்கள். படித்து முடித்தவர்கள் வேலை வாய்ப்பும் இல்லை, கடனை வாங்கி படித்து முடிச்சிடுறான். படித்து முடித்ததும் வேலை கிடைக்கும், இந்த அரசு நமக்கான வேலை வாய்ப்பை உறுதி செய்யும், ஏதாவது ஒரு வேலை எடுத்து தருவாங்க, அதன் மூலமாக கடனை அடைத்து விடலாம் என்று சொல்லி இருக்கக்கூடிய அவர்களுடைய அந்த நம்பிக்கையையும் உங்களால் பாதுகாக்க முடியலை. முதலில் கல்வியை இலவசமாக கொடுங்க, எல்லோருக்கும் தரமாக சமமாக இலவசமாக கொடுங்க. உங்களுடைய பேரன் மதிப்பிற்குரிய இன்பநிதி Stalin அவர்கள், அவர் வந்து லண்டனில் போய் படிக்கிறார் இல்லையா, வெளிநாட்டில் போய் அவர் படிக்கிறார். உங்கள்கிட்ட கோடிக்கணக்கில் பணம் இருக்குது, உங்கள் வீட்டு பிள்ளைகளை வெளிநாட்டிற்கு நீங்கள் அனுப்புவீர்கள். மற்றவர்கள் என்ன செய்வாங்க?
அரசு பள்ளிக்கூடங்களை கட்டி வைத்திருக்கிறீர்கள். அரசு பள்ளிக்கூடங்களில் பல பள்ளிக்கூடங்களில் கழிவறையே இல்லை. சமீபத்தில் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடைபெற்றது. அந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பரப்புரையின் போது உங்களுடைய அமைச்சர் மதிப்பிற்குரிய முத்துசுவாமி அவர்கள் வேட்பாளரோடு பரப்புரைக்கு செல்கிற போது பெற்றோர்கள் உங்களுடைய அமைச்சரை சிறைபிடித்து பக்கத்தில் இருக்கிற பெண்கள் பள்ளிக்கூடத்தில் சரியான கழிவறை வசதி கூட இல்லை, அதை சரி செய்து தாருங்கள் என்று சொல்லி போராட்டம் நடத்துகிறார்கள். பெண்கள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களில் சரியான கழிவறை கூட வைக்க முடியல. நீங்க பெண்களுக்கான கல்வி குறித்து பேசுகிறீர்களா? அதற்கு புது புது திட்டங்களை நான் கொண்டு வருகிறேன் என்று பேசுகிறீர்களா? இதெல்லாம் நாடகம் இல்லையா? இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் தெரியாமல் உங்களுடைய பேச்சுகளை மட்டுமே கேட்டு அப்படியே நம்பி விடுவார்கள் என்று இன்னமும் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? அடுத்து முக்கியமான ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் தொடர்பான செய்திகள்லாம் நிறைய வருகிறதே என்று கேட்டதற்கு அதுக்கெல்லாம் நாங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து வருகிறோம், புதிய சட்டம் எல்லாம் கூட நான் வந்து கொண்டு வந்திருக்கிறேன், கடுமையான சட்டம் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறேன் என்று. சட்டம் கொண்டு வந்து எதற்கு? யாரை தண்டிப்பதற்கு சட்டம்? யாரை தண்டிப்பதற்கு சட்டம்? ஏற்கனவே நான் சொன்னேன், அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கு. அந்த வழக்கில் ஞானசேகரன், அந்த ஞானசேகரன் முதலில் காவல்துறையால் கைது செய்யப்படுகிறான். கைது செய்யப்பட்டதும் உடனடியாக காவல்துறை அவனை விடுவிக்கிறது. அதை தொடர்ந்து இந்த சிக்கல் பெரிதானதற்கு பிறகுதான் மறுபடியும் ஞானசேகரனை காவல்துறை கைது செய்கிறது. இப்போது வரைக்கும் ஞானசேகரன் எதன் அடிப்படையில் காவல்துறையால் வெளியே விடப்பட்டான், யாருடைய பரிந்துரையின் பேரில் வெளியே விடப்பட்டான் என்பதற்கான பதில் இல்லை. அந்த ஞானசேகரன் திமுகவினுடைய அமைச்சர்களோடு நெருங்கி நிற்கிறான். இந்த வழக்கை ஆரம்பத்திலிருந்தே மூடி மறைக்கக்கூடிய வேலையைத்தான் இவர்கள் செய்து வருகிறார்கள். நீங்கள் பெண்களுக்கு எதிராக சட்டம் இயற்றினீர்களா? இயற்றி என்ன பயன்? என்ன பயன்? அதன் மாணவியினுடைய எஃப்ஐஆரே கசிய விட்டு விட்டீர்களே. இனி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட எத்தனை பெண்கள் துணிந்து வந்து புகார் தருவார்கள்? இதெல்லாம் ஒரு நிர்வாகமா? அடுத்து சோசியல் மீடியா பார்ப்பீங்களா என்கிற கேள்வி எழுப்பப்படுகிறது. ஆமாம், நான் பார்ப்பேன். தீயதையெல்லாம் நீக்கிட்டு நல்லதை எடுப்பேன், மக்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் கேட்பேன். அது நியாயமாக இருக்கிற பட்சத்தில் அதை வந்து அமைச்சர்களிடம் சொல்லி அதை சரி செய்வதற்கான முயற்சிகள் எடுப்பேன் என்று ஐயா Stalin அவர்கள் வந்து பேசுகிறாங்க. சோசியல் மீடியாவில் நீங்கள் உங்கள் கட்சியினர் எழுதக்கூடிய எழுத்துக்களை எல்லாம் பார்த்துருக்கிறீர்களா? திமுகவினுடைய ஆபாச IT wing, வாயை திறந்தாலே ஆபாசம்தான், அவதூறும் பொய்யும் மிரட்டலும் உருட்டலும், அதெல்லாம் பார்த்துருக்கிறீர்களா? ட்விட்டரில் வந்து பாருங்கள், எக்ஸ் தளத்தில் உங்களுடைய ஐடி விங்கை சார்ந்தவர்கள் எவ்வளவு கீழ்த்தரமாக, மோசமாக, கொச்சையாக, குறிப்பாக பெண்களை குறித்தெல்லாம் எவ்வளவு அநாகரிகமாக உங்களுடைய ஐடி விங்கை சார்ந்தவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். அதை பார்த்துவிட்டு அதுதான் திராவிட மாடலா என்று ஐயா Stalin அவர்கள் விளக்கம் தர வேண்டும். அது மட்டுமல்லாமல் சமூக வலைதளங்களில் அரசுக்கு எதிராக பேசக்கூடிய நபர்கள், எழுதக்கூடிய நபர்கள் மீதெல்லாம் வழக்கு பதிவு செய்வது, குண்டாஸில் போடுறது, மிரட்டுவது, ஒடுக்குவது, கைது செய்வது, இதெல்லாம் பார்க்குறீங்களா? இதெல்லாம் உங்கள் கவனத்துக்கு வருதா? அதெல்லாம் நீங்கள் ஏற்கிறீர்களா? அப்போ கருத்து சுதந்திரம், ஜனநாயகம் இதெல்லாம் எதுக்கு நீங்கள் பேசுகிறீங்க? அடுத்து இறுதியாக ஒரு கேள்வி கேட்கப்படுது, வெளி மாவட்ட பயணங்கள் பற்றி என்ன நினைக்கிறீங்க என்று. அதுக்கு என்ன பதில் தெரியுமா சொல்கிறாரு? ஆமாம், நான் வெளி மாவட்ட பயணங்களுக்கெல்லாம் செல்கிற போது மாணவர்களை, மக்களை எல்லாம் சந்தித்து நான் பேசுகிறேன், பேசுகிறப்ப அவர்களுடைய முகத்தில் மகிழ்ச்சி தெரிகிறது என்று. நீங்கள் எப்போங்க சந்தித்து பேசுனீங்க மக்களை?
மற்ற உதாரணங்கள் எல்லாம் விட்டுருங்க, ஒரே ஒரு உதாரணம் போதும். சமீபத்திலே திருநெல்வேலிக்கு வந்தார் இல்லையா தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ஐயா Stalin அவர்கள். நீங்கள் திருநெல்வேலிக்கு வருகிற போது யாரையெல்லாம் சந்தித்தீர்கள்? அன்னைக்கு ட்ரெண்டிங் என்ன தெரியுமா? திருநெல்வேலி இருட்டு கடையில் அல்வா சாப்பிட்டார் முதலமைச்சர். இதுதான் ட்ரெண்டிங், இதுதான் செய்தி. இன்னொரு செய்தி ஒரு சில ஊடகங்களில் மட்டும் ஒரு ஓரமாக வெளியிடப்பட்டது. என்ன செய்தி தெரியுமா? இருட்டு கடையில் அல்வா சாப்பிட்ட முதலமைச்சர் பக்கத்தில் அவரை சந்திப்பதற்காக காத்திருந்த மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை சந்திக்காமல் சென்றதால் தொழிலாளர்கள் அதிருப்தியில் கோபத்தில் இருக்கிறார்கள் என்கிற செய்தி. இந்த செய்தி உங்களுக்கு வந்து சேர்ந்ததா முதலமைச்சர் அவர்களே? மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை மட்டுமல்ல, இந்த 3.5 ஆண்டுகால திமுக ஆட்சியில் எத்தனையோ மக்கள் தங்களுடைய பிரச்சனைகளுக்காக களத்தில் இறங்கி நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் சொன்ன வாக்குறுதியை எல்லாம் நிறைவேற்றவில்லை என்று சொல்லி எத்தனையோ மக்கள் போராடுகிறார்கள். போராடுகிற மக்களை எல்லாம் சந்திப்பது இரண்டாம் பட்சம், குறைந்தபட்சம் அவர்களை கண்ணியத்தோடாவது நடத்துகிறீர்களா? காவல்துறை ஏவி அவர்களை அடக்குவது, ஒடுக்குவது, மிரட்டுவது, அச்சுறுத்துவது, வழக்கு பதிவு செய்வது. விவசாயிகள் மீதே குண்டாஸ் போட்டவர்கள் தானே நீங்கள். உங்களிடம் வேறு எதை எதிர்பார்க்க? நீங்கள் இப்படியெல்லாம் பேசுவதன் மூலமாக இங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய அராஜக ஆட்சி முறையை மக்கள் அதெல்லாம் மறந்து விடுவார்கள், நம்ம பேசுவதெல்லாம் அப்படியே மக்கள் நம்பி விடுவார்கள் என்று இன்னமும் நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் வருகிற சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் யார் என்பதை உங்களுக்கு தெளிவாக காட்டுவார்கள்.